நம்முடைய தேவன் நமக்கு போதிக்கிறவர். எதை செய்யணும், இதை செய், இதை செய், இதை செய், இதை செய், இதை உண்டு பண்ணுன்னு கர்த்தர் போதிக்கிறவராக இருக்கிறார். முந்நூறு முழம், அப்புறம் ஐம்பது முழம், உயரம் முப்பது முழம். இந்த அளவை நோவாவிற்கு கர்த்தரே கொடுக்கிறார். தேவனுடைய பிள்ளைகள் நன்றாக கவனிக்க வேண்டும். ஆண்டவர் நோவாவுக்கு போதனை கொடுக்கிறார். இதை செய், இதை செய், இதை செய், இதை செய், இதை செய்ன்னு சொன்னதோடு இல்லாம இது இந்த அளவில் இருக்க வேண்டும் என்று தேவன் அளவை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கைக்கு கூட அப்படிதாங்க. இதை செய், இதை செய், இதை செய், இதை செய் என்று நாம் செய்ய வேண்டியவைகளை தேவன் சொல்லிக் கொடுப்பார். நமக்கு ஒரு அளவு இருக்கும். இந்த அளவுக்கு ஊழியம் செஞ்சுட்டா போதும், இந்த அளவுக்கு பரிசுத்தமா இருந்துட்டா போதும். அவங்களே அப்படிதான் இருக்கிறாங்க, நாம் எப்படி இருந்துக்கலாம். அவங்களே அதெல்லாம் பண்றாங்க, நம்மளும் பண்ணிக்கலாம். அவங்களே அவ்வளவுதான் கொடுக்குறாங்க, நம்மளும் இவ்வளவு கொடுத்தா போதும். அவங்களே பெருசா ஊழியத்துக்கு போறதில்லை, நம்மளும் போற தேவையில்லை. இன்னொருவரை பார்த்து சில விஷயங்களை கற்றுக்கொள்வது தவறல்ல. ஆனால் அவர்களை நம்முடைய வாழ்க்கையின் அளவுகோலாக நாம் வைப்பதை தேவன் விரும்பவில்லை. அவர்களை சில நல் மாதிரிகளாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நம் எல்லாருக்கும் அளவு யார் என்றால் நம்முடைய அளவுகோல் இயேசு கிறிஸ்து தான்.